ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் கிரேவி செய்யலாங்க. கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. கத்திரிக்காயை எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. எண்ணெயிலே முக்கால் வேக்காடு வெந்துடணுங்க கத்திரிக்காய். காய் வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி சதை வந்துடணுங்க, ஊதா கலர் வந்துடணுங்க தோல். இப்போ இதை எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காயை எடுத்தாச்சுங்க. இப்போ அந்த எண்ணெயை பாதி எடுத்து வச்சுட்டேங்க. கொஞ்சம் எண்ணெயில் சீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாங்க. இப்போ இதோட வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இதோட பூண்டு ஒரு 5 பல் சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி ஒரு துண்டு. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இதோட 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. சூடு ஆறட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. வதக்கின மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கத்திரிக்காய் வதக்கினா அதே எண்ணெயே திருப்பி ஊற்றிக்கிட்டேங்க. சூடாகட்டுங்க. பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க.
இதுலேயே மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலாங்க. இதுலேயே அரைச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. இதில் உப்பு சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேங்க. மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதித்து வேகுதுங்க. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்து 5 நிமிஷம் வெந்துருச்சுங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருதுங்க. நல்லா மட்டன் டேஸ்ட்லேயே இருக்குங்க. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்குங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. மட்டன் சிக்கன் செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன்.
கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.